இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் suba's skills academy யின் சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். நிறைய பேர் நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க, Garment Merchandising course பற்றி தேடுறீங்க, தேடினா முதல்ல வருது அப்படின்னு எங்ககிட்ட சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய மாணவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரிவ்யூஸு, ஆர்கானிக்காக கொடுக்கக்கூடிய அந்த ரிவ்யூஸ் மூலமாக இன்றைக்கி Garment Merchandising course அப்படின்னு சொன்னாவே முதல்ல 4.9 ரேட்டிங்கில் இருப்பதற்கு காரணம், முழு முதல் காரணம் எங்களுடைய மாணவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த தொழிலுக்கு நம்ம நிறைய பேர்த்த நம்ம உள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு வந்து அதிகமாக வருவதுக்கு காரணம் என்னென்னா, இந்த தொழில் மனிதர்கள் இருக்கும் வரை இருக்கக்கூடிய தொழில். நீங்கள் உங்களுக்கு தெரியும், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மூன்றும் மிக மிக மனித வாழ்வில் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு தொழில தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த தொழிலை திறம்பட செய்யணும் அப்படின்னா கல்லூரிகள் இருக்கு. இதை டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக சில நிறைய கல்லூரிகள்ல இந்த கிளாஸ் நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்களால முடியாதது கூட இந்த 4 to 5 மாதங்களில் நம்ம suba's skills academy யில் படிக்கிறது மூலமாக அவங்க இந்த கார்மெண்ட்டை பற்றி எப்படி முழுமையாக தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, பள்ளி கல்லூரி படிப்புங்கிறது அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது வேறு விதம். நாம் இங்கே அனுபவபூர்வமாக இங்கே அடிப்படையிலிருந்து என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கல்லூரிகளில் வந்து இந்த டெக்ஸ்டைலை பற்றி அவங்களுக்கு தேவையில்லாதது எல்லாத்தையும் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தோடு இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் இருக்காது. ஆனால் நாம் இங்கே அப்படி கிடையாது. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து இந்த கோர்ஸை நம்ம சிறப்பாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். நூல் முதல் ஒரு yarn to shipment நம்ம டேக்லைன் வச்சுருக்கோம். அப்போ நூல்னா என்னங்கிறது வந்து Fabric னா என்ன, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, எப்படி நம்ம ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணணும், ஒரு merchandiser க்கு என்ன தகுதி வேணும். ஏன்னா ஒரு டெக்னிக்கலாக யாராலும் தெரிஞ்சுட்டு போய்க்கலாம், ஆனால் அந்த ஃபீல்டில் போய் அவங்களால அங்கே ஒர்க் பண்ணி பல பேர்த்துக்கிட்ட ஒர்க்கை வாங்கணும். அப்போ அதுக்கு அவங்கக்கிட்ட ஸ்கில் வேணும். அப்போ அந்த லீடர்ஷிப் ஸ்கில்லுக்கு லீடர்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும்? கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், அடுத்தது டிசிஷன் மேக்கிங் அவங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்கணும், அடுத்தது அவங்களுக்கு வந்து கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷன் இருக்கணும். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் என்னென்ன வேணும். அதுவும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த தொழிலில் பிரச்சனை இருக்கும், எந்த தொழிலையும் பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம இங்கே நடைமுறையோடு நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால தான் நமக்கு இவ்வளோ ரிவ்யூஸ் வந்திருக்கு. நம்ம இருக்க 10வது ஆண்டில் அடி எடுத்து வைத்திருக்கோம் அப்படின்னா இது மாதிரி தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கிறதுனால தான். ஸோ அதனால் நீங்கள் இந்த காணொலி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க இனியும் யோசிக்காதீங்க, உடனடியாக இந்த Garment Merchandising course நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு படியாச்சும் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு எங்களுடைய பங்கு நிச்சயம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் எங்கள் கோர்ஸை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் சப்போர்ட் கொடுக்குறோம். லைஃப் சப்போர்ட்னா எப்படிங்க, நீங்கள் இந்த தொழிலை எத்தனை காலம் இருந்தாலும் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எப்போ வேணாலும் எங்களை கேட்கலாம். ஸோ அது மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். காரணம் என்னென்னா, இது ஒரு நாளில் தீர்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. தொடர்ந்து நீங்கள் டச்சில் இருக்கலாம். அதே போல் நான் நிறைய மாணவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த 4 to 5 மாதங்கள் இந்த கிளாஸ் இருக்குது அப்படின்னா 4 to 5 மாதம் 5 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் இதுலேருந்து நான் லெஃப்ட் ஆகிக்கலாமா அப்படின்ட்டு தேவையில்லை. நீங்கள் தொடர்ந்து எங்களோட பயணிக்கிறதுனாலும் தாராளமாக பயணிக்கலாம். நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போகும்போது இல்லை நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த வகுப்பில் கொண்டாந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் சொல்லக்கூடிய சந்தேகங்கள், அந்த பிரச்சனைகள் அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்கிறோம் லைஃப் சப்போர்ட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. காரணம் என்னென்னா, எங்களுக்கும் இந்த தொழில் மேலே அக்கறை இருக்குது, இந்த தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆகையால் நாங்கள் ரொம்ப அர்ப்பணிப்போட நாங்கள் இந்த வகுப்பை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வந்து மக்கள் பேராதரவோடு, மக்கள் சொல்கிறது எங்களுடைய மாணவர்களுடைய பேராதரவோடு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதே போல் இந்த இண்டஸ்ட்ரியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற எண்ணமும் எங்களுக்கு இருக்குது. ஆகையால் இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் வளர்ச்சிக்கு நாங்கள் கேரண்டி. இதுக்கு மேலே என்னங்க நாங்கள் சொல்லணும்? ஸோ இந்த fees பற்றி நம்ம ஏற்கனவே கடந்த 2-3 வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து புதிய கட்டணத்தை நம்ம அமுல்படுத்திட்டோம். அப்போ டிசம்பர் 1 முதல் 20,000 ரூபா fees. இப்போ நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் பழைய கட்டணத்திலே இருக்குது. நீங்கள் 30ஆம் தேதி வரைக்கும் கூட நீங்கள் வந்தாலும் இதே பழைய கட்டணத்தில் 15,000 ரூபாய் தான். காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம 3 to 4 month தான் நம்ம இருந்தது. இப்போல்லாம் நம்ம 5 மந்த் வரைக்கும் வந்துட்டோம். 1 மந்த் டியூரேஷன் இருக்கும். நிறைய சிலபஸ் சேஞ்சஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், புது புது அப்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். டிசம்பர் எனக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் நாங்கள் பல காணொலி சொல்லியிருக்கோம், நீங்கள் இது பேட்ச் கான்செப்ட் கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் வேணாலும் வரலாம், நேரில் வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வந்துக்கலாம், மாறி மாறி கூட வந்துக்கலாம். ஆகையால் இனியும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உடனடியாக இந்த பழைய கட்டணத்திலேயே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இல்லை எங்களுக்கு பணத்தை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாதுங்க, எங்களுக்கு நாங்கள் வரும்போது எப்போ வேணாலும் வருவோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் டிசம்பர் 1லேருந்து 20,000 ரூபாய் கட்டணம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு பேட்ச் டைமு அப்படிங்கிறது அந்த எடுக்கக்கூடிய நேரங்கிறது காலை 6:30 முதல் 7:30 வரை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இருக்கும். இந்த காணொலி இப்போ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட உடனடியாக இந்த காணொலியில் இருக்கக்கூடிய இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இன்றைக்கே கூட நீங்கள் அட்மிஷன் போட்டு நாளைக்கு கூட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்க முடியும். அப்போ நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து இந்த 4 to 5 month இந்த கிளாஸ் வரும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.